அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். கிறிஸ்துவுக்குள் நாம் நீதிமான்கள். நீதிமான் ஆவதற்கு நம்ம ஒன்றும் செய்யல, நீதிமான் ஆவதற்கு இயேசு எல்லாவற்றையும் செய்தார். நீதிபரராகிய இயேசு, ஒரு பாவமும் செய்யாத இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையிலே பாவமானார். அதனாலே ஒரு நீதியும் செய்யாத நீங்களும் நானும் அந்த சிலுவை நிமித்தமாய், சிலுவையின் மூலமாய், இயேசு சிலுவையிலே செய்த காரியத்தின் மூலமாய் நீதிமான்களாய் மாறி இருக்கிறோம். அவருடைய இரத்தத்தாலே நாம் நீதிமான்களாய் இருக்கிறோம். ஆமென். அப்ப இந்த நீதிமானை பற்றி பாருங்களேன். நீதிமொழிகள் 13:25 போட்டிருக்கு, நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான், துன்மார்க்கருடைய வயிறோ பசித்திருக்கும். நீதிமான்னப்ப அப்படியே அவர் தப்பே செய்ய மாட்டார், பாவமே செய்ய மாட்டார், அப்படி பரிசுத்தமா இருப்பார். அது மட்டும் அல்ல, அவருடைய வாழ்க்கை முறையும் வித்தியாசமா இருக்கும். அப்ப ஒரு நீதிமான்றப்ப அவர் வாழ்க்கையின் எல்லா ரீதியிலுமே ரொம்ப நல்லா இருப்பாரு. இயேசுவை பிரதிபலிக்கிறவராக இருப்பார், தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிறவராக இருப்பாரு, மகிமைப்படுத்துகிறவராக இருப்பார். நான் உங்களையும் என்னைய பத்தி சொல்றேன். அவன் அப்ப நாம் நீதிமான்கள், நாம் நம்முடைய வாழ்க்கையை அப்படியே தேவனை பிரதிபலிக்கிற வாழ்க்கையை வச்சிடணும். நம்ம பேச்சிலையும் சரி, செயல்லையும் சரி, நம்ம ஒரு பிரச்சனையை கையாளுகிறதிலும் சரி, நம்முடைய வார்த்தைகளிலும் சரி, நாம் இயேசுவை பிரதிபலிக்க வேண்டும். நாம் நீதிமான்கள். அப்ப இங்க என்ன போட்டிருக்குன்னா, நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான். அப்ப உங்க வாழ்க்கை நீங்க திருப்தி உள்ள வாழ்க்கையா வாழ்வீங்க. உங்க இன்கம், உங்க காசை நீங்க அப்படியே திருப்தியா செலவு பண்ணுவீங்க. உங்க வாழ்க்கையில வீண் செலவுகள் இருக்காது. உங்களுடைய சம்பளங்களின் மூலமாய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்க பாப்பீங்க. என்னடா இதே சம்பளத்தை தான் நான் வாங்குறேன், ஆனா நீ இப்படி இருக்கிற, நான் பாரு இன்னும் அப்படி இருக்க அப்படின்னு உங்க கூட வேலை பார்க்குறவங்க சொல்ல போறாங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல இருக்கு, கர்த்தருடைய தயவு உங்க மேல இருக்கு. அப்ப இருக்கிற அந்த கொஞ்சத்துல நீங்க உண்மையா இருங்க. கர்த்தர் உங்களை அநேகத்தின் மேலே அதிகாரியாக வைப்பார். உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனை கொடுக்க அவர் உண்மை உள்ள தேவன். உங்களுக்கு சம்பள உயர்வை கொடுக்க அவர் உண்மை உள்ள தேவன். நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து இந்த கொஞ்சத்துல உண்மையா இருங்க, பெரிய ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வரும். ஆமென். அப்ப நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான், துன்மார்க்கருடைய வயிறோ பசித்திருக்கும். அப்பனா நீங்க உங்ககிட்ட இருக்கிற அந்த கொஞ்சத்தை வச்சு கூட சாட்டிஸ்ஃபைட் லைஃப். நீங்க அது ஒண்ணுதான் ரொம்ப முக்கியமா இருக்கு. காசு பணம் என்னங்க, காசு பணம் நிம்மதி இல்லையேங்க, நைட்டு தூங்க முடியலைங்க, மாத்திரை போடாம தூக்கம் வர மாட்டேங்குதுங்க. நீங்க நான் சொல்றேன், நீங்க நீதிமான்கள்.
நீங்க உங்களுக்கு திருப்தியாக புசிப்பீர்கள். உங்க வாழ்க்கை திருப்தி உள்ள வாழ்க்கையா இருக்கும். நீங்க சாட்டிஸ்ஃபைடா இருப்பீங்க. அப்பா கர்த்தர் எனக்காக இருக்கிறார், என் வாழ்க்கை நல்லா இருக்கு, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கு, என் பேர பிள்ளைகளை நான் பார்த்துட்டேன், எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு, கர்த்தருடைய வார்த்தையின்படி எங்க வாழ்க்கை இன்பமா இருக்கிறது. இதுதான் உங்கள் சாட்சி, இதுதான் என்னுடைய சாட்சி. ஆமென். அப்ப நாம் கிறிஸ்துவுக்குள் நீதிமான்கள், நாம் நமக்கு திருப்தியாக புசிக்கிறோம், அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருப்போம், தேவனை பிரதிபலிப்போம், தேவன் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.